ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே ஒவ்வொரு திருடங்களும் ஒவ்வொரு மாதிரியான திருட்டை கையாளுவாங்க. மணி ஹெய்ஸ்டின்னு ஒரு படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ஒரு பேங்க்கை எப்படி ராப் பண்ணுறது அப்படிங்கிறத பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு அந்த பேங்க்கை ராப் பண்ணுவாங்க. அதுதான் அந்த படத்தோட கதை. அந்த மாதிரி தான் பாரிஸில் இருக்கக்கூடிய மியூசி டி லூவர் அப்படிங்கிற ஒரு மியூசியத்தில் தான் இந்த திருட்டு அரங்கியிருக்கு. அதுவும் பட்டப்பகலில் இந்த விஷயம் நடந்திருக்கு. வெறும் 4 பேர் சேர்ந்து இந்த திருட்டை அரங்கேற்றிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொண்டு வந்த ட்ரக்கில் எலிவேட்டர் லிஃப்ட்டு செட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய செயின்கிற ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இந்த மியூசியத்தோட ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் வழியாக போனோம் அப்படின்னா அந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே நுழைஞ்சாகலாம். அவங்க அழகாக இந்த எலிவேட்டர் லிஃப்ட்டை யூஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கிளாஸை கிளாஸ் கட்டரை வச்சு கட் பண்ணி இந்த 4 பேர் உள்ளே நுழைஞ்சு நெப்போலியன் காலத்தில் வாழ்ந்த ராணி, அப்புறம் நெப்போலியன் யூஸ் பண்ண சில ஆபரண நகைகள், இது எல்லாத்தையும் வெறும் 7 நிமிஷத்தில் தூக்கிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது பாருங்கள். High security cameras, high security alarm இருந்தும் அவங்களால பிடிக்க முடியலை. அந்த வந்த ட்ரக்கை எரிக்கணும்னு நினச்சிருக்காங்க. பட் ஆனால் அவங்களால எரிக்க முடியலை. ஸோ ட்ரக்கை விட்டுட்டு அவங்க ரெடியாக தப்பிக்கிறதுக்கு ரெடியாக கொண்டு வந்த யமஹா பைக்கை வச்சு ஈஸியாக 4 பேர் தப்பிச்சு போயிட்டாங்க. போகிற வழியில் ஒரு ராணியோட கிரீடமும் கீழே விட்டுட்டு போயிட்டாங்க. ஃபோட்டோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அது சேதமடைந்த நிலையில் இப்போ மியூசியத்தில் பராமரிச்சிருக்கு. எதனால் திருடுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலைனாலும் சில பணக்காரர்கள், அதாவது அவங்களுடைய ஷோகேஸில் வைக்கிறதுக்காகவும் இந்த சம்பவம் அரங்கியிருக்கலாம் அப்படிங்கிறத பத்திரிகை வாயிலாக நான் வந்து படித்ததை வச்சு சொல்கிறேன். பட் ஆனால் உண்மை நிலவரம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. பட் நிறைய பேர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அது எல்லாமே விலை மதிக்க முடியாதது. 106 மில்லியன் ரூபாய்க்கு அது விலை போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு மெயினான விஷயம்னா, இதில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாமே எமரால்ட் மற்றும் வைரத்தால் நிறைஞ்சது. ஸோ இதை ஈஸியாக கட் பண்ணி விற்க முடியும். அதுவும் பிளாக் மார்க்கெட்டில் ஈஸியாக கட் பண்ணி விற்க முடியும். வெறும் 7 நிமிஷத்தில் இந்த சம்பவத்தை அரங்கேறிக்கிறது உலகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் திருடிட்டு போனது யார் அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் யாராலையும் அந்த ஊர் ஃப்ரான்ஸ் போலீஸால் இன்ன வரைக்கும் தேடப்பட்டு வருது. வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியெல்லாம் திருடுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. நான் எதுவும் தப்பு செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் என்கிட்ட கருத்து தெரிவிக்கலாம். கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. Thank you.